வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி the most important thing புக்கை கண்டினியூ பண்ணணும்னு நினச்சேன். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் புக்கு இன்றைக்கி ஒரு நாளைக்கு பிரேக் விட்டேன். ஏன்னா இன்றைக்கி ரத்தன் டாட்டாவோட பிறந்த நாள், அவரை பற்றி பேசுகிறது நம்ம கடமை. அதனால் இன்றைக்கி ஒரு பிரேக். அடுத்த ரெண்டு நாள் வரும், அதுக்கப்புறம் திரும்பி ஒரு பிரேக் வரும் நியூ இயருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இந்த புக்கை பேசி முடிச்சிடுறேன். இன்றைக்கி ரத்தன் டாட்டாவோட பர்த்டே. நேற்று நான் மணி பேச்சில் அவர் பிஸ்னஸை பற்றி பல தடவை பேசிட்டேன். அவர் பண்ண சேரிட்டியையும் பேர்கிட்ட பேசியிருக்கிறேன். எங்கெல்லாம் முடியுதோ கத்தி பேசியிருக்கிறேன். ஏன்னா இவர் மாதிரி மனிதர்கள் இந்தியாவுக்கு தேவைங்கிறத திரும்பி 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 சொல்கிறது தப்பே கிடையாது. நம்ம ஈஸியாக நல்ல மனிதன், எத்திக்கல் மனிதன்னு யாராமனா சொல்லிடுறோம். ஆனால் ஒரு நிஜம் எத்திக்கல் பர்சன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ரத்தன் டாட்டா ஒரு எடுத்துக்காட்டு. அவர் ஆக்சுவலி இந்த வம்பெல்லாம் வேணாம்ப்பா, நான் அமெரிக்காவில் வெறும் ஆர்கிடெக்டாக இருந்து அனானிமஸாக இருக்கிறேன்னு சொன்னவனை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவங்க பாட்டி கொண்டு வந்து இந்த உலகத்தில் தள்ளினாங்க. டாட்டா கம்பெனியில் இருக்கிற பெரிய மேதாவிகள்லாம் அவரை இருக்க போட்டு டார்ச்சர் பண்ணி கம்பெனி விட்டு ஓடுறதுக்கு என்னெல்லாம் வழிபட முடியுமோ எல்லாம் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் மீறி நின்று இன்றைக்கி ஜெயிச்சு இவ்வளோ பெரிய மனிதன் ஆகிட்டார். கரெக்டாக ரிட்டையரும் ஆகிட்டார். ட்விட்டரில் மோஸ்ட் ஃபாலோட் இந்தியன் ஆண்டர்பிரினர் அவர் தான். பன்னெண்டு மில்லியன் பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அது ரொம்ப கம்மி. இன்ஸ்டாகிராம்லேயும் பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. எண்பத்தாறு வயசு மனிதன் ட்விட்டரையும் இன்ஸ்டாகிராமையும் யூஸ் பண்ணுறான்னாலே பெரிய விஷயம். நம்ம ஊர் ஆட்கள் கேட்கணுமா, எண்பத்தாறு வயசு மனிதன் அவன் ஐபிஓவில் போட சொன்னான்னு அவன் பேரை போட்டு கிளப்பி இந்த ஐபிஓவில் போடுங்க அவர் சொல்லியிருக்கிறாருன்னு கிளப்பினாங்க. அதுவும் பொய். பட் இன்றைக்கி அதை பற்றிலாம் நான் பேச போகிறதில்ல. Ratan Tata the human being பற்றி பேச போகிறேன். ரத்தன் டாட்டாக்கு நாய்கள்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு கதையுமே நாய்களை அந்த பற்றி தான். சாந்தனு நாயுடுன்னு ஒரு பையன், அவன் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கான், I came upon a light ஹவுஸ்னு. புஸ்தகம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிதாக கிடைக்கும், படிங்க. அவன் பேசிக்கலி ஒரு ஸ்டார்ட் அப் வச்சுருந்தார். என்னென்னா, தெருநாய்க்கு காலர் போடுவாங்க. என்ன காலர்னால், நைட்டு அந்த க தெருநாயை கரெக்டாக அது பார்க்க முடிகிற மாதிரி ஒரு காலர். ஸோ that நைட்டில் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த நாய் இருக்குன்னு தெரியாமல் அடித்து யாராவது ஆக்சிடெண்ட்டில் சாவடிக்காமல் பண்ணுறதுக்கு. இது ஒரு சோஷியல் ஆண்டர்ப்ரினர்ஷிப் ப்ராஜெக்ட்டு. இல்லை பெருசாக லாபம் தான் சம்பாதிக்க முடியாது. அவங்க அப்பா சொன்னதுனால இந்த பையன் ரத்தன் டாட்டாக்கு லெட்டர் எழுதினான். ரத்தன் டாட்டா அதை ஃபண்டு பண்ணார். அந்த பையன் ரத்தன் டாட்டாவோட பேசி பழகி ஆட்டோமேட்டிக்காக அந்த அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அமெரிக்காவில் யூனிவர்சிட்டியை படிக்கிறச்ச ப்ராஃபிட்டாக அவருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தார். ஹார்வர்டில் அந்த பையனுக்கு ஹார்வர்டில் சீட்டு கிடைக்கல. ரத்தன் டாட்டா படித்த கார்னல் யூனிவர்சிட்டிலேயே போய் டிகிரி படிச்சுட்டு திரும்பி ரத்தன் டாட்டாவோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு. அந்த பையன் அமைச்ச வெப்சைட்டோட வெப்சைட்டும் போடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க.
அந்த புக்கையும் வாங்கி நீங்கள் நிச்சயமாக படிக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. டாடா கேபிட்டலில் ஒரு வாட்டி சீனியர் அஃபிஷியல்ஸாக நான் மீட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. அவங்க ஒரு கதை சொன்னாங்க. இந்த கதை பெருசாக வெளில வராத கதை. சவுத் பாம்பேயில் தான் இந்த பணக்காரங்கள்லாம் இருக்கிறது. பாம்பே ஹவுஸ்னு டாட்டாவோட ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு பெரிய பார்க்கில் டெய்லி பணக்காரங்கள்லாம் வாக்கிங் போவாங்க. ஒரு சின்ன பையன், கிராமத்துலேருந்து வந்த பையன், எங்கேருந்தோ ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி வந்து கார்த்தால அந்த பணம் அந்த ஏரியாவில் எக்ஸசைஸ் பண்ணி நம்மளும் இன்ஸ்பயர் ஆகிடலாம் அப்படின்னு வந்து வருவான். அந்த பையனுக்கு ஊர்லேருந்து வந்ததுனால பெருசாக நியூஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணதில்லை. ஒரு தாத்தாவை பார்க்குறான். அந்த தாத்தா யாருன்னே அவனுக்கு தெரியாது. வரவங்க போகிறவங்களாம் தாத்தாவுக்கு வணக்கம் வைப்பாங்க. இந்த தாத்தா ரெண்டு அல்சேஷன் நாயை வச்சுருப்பார். அந்த தாத்தாவுக்கு இவன் ஃப்ரெண்ட் ஆகிடுவான். தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணுவான், தாத்தாவோட ஃப்ரெண்ட் ஆகிடுவான். டெய்லி ஒன் ஹவர் வாக்கிங் முடிச்சுட்டு தாத்தாவும் அந்த பையனும் பேசிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க சைடு போயிடுவாங்க. அந்த பையனுக்கு யார் அந்த தாத்தாங்கிறது தெரியாது. இதுதான் முக்கியமான விஷயம். ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆயிடுது. சடனாக அந்த பையன் வரது நின்று போயிடும். தாத்தாவுக்கு பழக்கமாயிடுச்சு இது மாதிரி ஒரு பையனை பார்த்து. சடனாக அந்த பையனை காணோன்னா தாத்தாவுக்கு டென்ஷன் ஆகிடுறது. ரெண்டாவது நம்ம பேரும் வாங்கலை, அட்ரஸும் வாங்கலை, இந்த பையனை எங்கே போய் இந்த சிட்டியில் தேடுறதுன்னு. அதுக்குள்ளே அந்த தாத்தாட்ட அந்த பையன் அவன் கதையெல்லாம் சொல்லியிருப்பான். பாம்பேயில் ஜோப்பட்பட்டிம்பாங்க, சால் அப்படிம்பாங்க. ஒரு ரூம், ஒன் ரூம் வீடு தான். அதில் அவன் அண்ணா முன்ன கூட்டின்னு வந்திருப்பான். அண்ணா முன்னாடியே பாம்பே வந்திருப்பான். யூபிலேயோ ஏதோ ஒரு நார்த் இந்தியாவிலேன்னு ஒரு கிராமத்தில். அந்த சாலில் வந்து அந்த அண்ணன் அண்ணி, அண்ணிக்கு ஒரு பையனோ ரெண்டு பசங்களோ அந்த பையன் இருப்பாங்க. இவன் ஈவினிங் காலேஜில் ஏதோ படிக்க வச்சிட்ருப்பான் அண்ணன். சடனாக ஒரு மாதம் காணோன்னா தாத்தாக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. சடனாக ஒரு மாதம் கழிச்சு அந்த பையன் வரான். உடனே தாத்தா கேட்குறாரு, ஒரு மாதம் ஆச்சே ஏண்டா வரலன்னு கேட்குறாரு. ஸோ அந்த பையன் சொல்கிறான், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், இனிமேல் எங்களால் பர்மனெண்ட்டாக என்னால் வர முடியாது. என்னடா ஆச்சுன்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் அண்ணன் ட்ரெயினில் போவான், ட்ரெயினில் போகிறச்ச வந்து பாம்பேயில் எல்லாருமே ட்ரெயினில் தான் போயாகணும். இந்த தலையை வெள்ளை காட்டுறச்ச அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டு தலையில் அடித்து அண்ணன் செத்துட்டான், ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஏதாவது வேலையை தேடி பார்த்து அண்ணியும் பசங்களையும் காப்பாற்றணும், விதி அப்படின்னா இனிமேல் படிக்க முடியாதுன்னு. தாத்தா அப்பவும் அவர் யாருன்னு சொல்லலை. தாத்தா என்ன சொல்கிறாரு, இங்கே எப்படி போ, இந்த ரோடுக்கு போ, அந்த ரோடுக்கு போன்னு அந்த பாம்பே ஹவுஸ் வீட்டை சொல்கிறாரு. அங்கே கீழே போனேன்னா ஒரு வயசானவர் இருப்பார். அவர்கிட்ட இந்த பார்க்கில் ரெண்டு நாயை வச்சு ஒருத்தர் நடப்பார், அவர் அமிச்சாருன்னு சொல்லு அப்படிம்பார். உடனே இவன் அங்கே போயிடுவான். இவனுக்கு நம்பிக்கையே கிடையாது வேலை கிடைக்கும்னு. ஆனால் பெரியவர் சொல்கிறாரு, போயிட்டு நாளைக்கு வந்து என்ன பாரும்பாங்க. இவன் போவான், அந்த வீட்டுக்கு போவான். அந்த தாத்தா சொல்லுவார், ஆமாம் வா உக்காரு, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, உனக்கு வேலை நிச்சயம் அப்படின்றாங்க. பக்கத்து பில்டிங்கில் நாலாவது மாடிக்கு போ, இந்த இடத்துல போய் அங்கே பாரு, உனக்கு வேலை உண்டு. ஈவினிங் காலேஜுக்கு போக சொல்லி இருக்கிறார் ஒன்று, ஃபீஸு வந்து கட்டிட சொல்லிட்டாரு. அந்த கம்பெனியை ஈவினிங் காலேஜ் ஃபீஸெல்லாம் கட்டிடும். அந்த கம்பெனிக்கு போகணும். அந்த கம்பெனியில் என்ன சொல்கிறாங்க, இங்கே ஆஃபீஸை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தன் வேணும், யாராவது காப்பி டீ கேட்டால் கொடுக்கணும், பேப்பரை இங்கேருந்து அங்கே கொண்டு போய் கொடுக்கணும், ஜெராக்ஸ் பண்ணி கொடுக்கணும், ஏதாவது லெட்டர் டைப் அடிக்கணும்னா அடிக்கணும், இங்கேயே இருன்னு. ஈவினிங் மட்டும் உங்களை ஒரு மூன்றரை மணிக்கு விட்ட சொல்லிட்டாங்க, நீ காலேஜுக்கு போயிட்டு. பெரியவர்கிட்ட ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க, பெரியவர்கிட்ட போய் வேலை கிடச்சிடுச்சுன்னு சொல்லிடு. அடுத்த நாளைக்கு காத்தால போகிறான், தாத்தா அங்கேயே உட்காந்துட்ருக்காரு. உடனே இவன் போய் சொல்லிடுறான், தாத்தா போனேன், நீ சொன்ன மாதிரியே சொன்ன, கூப்பிட்டாங்க, வேலையெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க, சாயங்காலம் படிக்கிறதுக்கும் காசு கொடுத்துட்டாங்க, என் கவலையெல்லாம் தீர்ந்தது, ரொம்ப நன்றின்னு. அப்போ கூட அவனுக்கு தோணல, தாத்தா நீ யாருன்னு கேட்கணும்னு. ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த மேலே போன கம்பெனி எம்டி அவனை கூப்பிடுறான். ஏய், அந்த தாத்தா யாருன்னு தெரியுமாடா? அந்த தாத்தா தாண்டா ரத்தன் டாட்டா, பெரிய முதலாளிடா அப்படின்னு சொல்கிறான். அப்படியான்னு கேட்டு அந்த பையன் விட்டு போயிடுறான். அதுக்கப்புறமும் தாத்தாவும் பையனும் ரெகுலராக சந்திக்கிறது உண்டு, பார்க்கில் ரெகுலராக பேசிக்கிறது உண்டு. இந்த என்கிட்ட சொன்ன மேனேஜர் கதையை சொல்கிறான். இந்த ஆஃபீஸ்லேருந்து கீழே போகிறச்ச சம்டைம்ஸ், அப்போது நான் சொல்கிறது பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிடுச்சு இப்போ, அந்த ஆஃபீஸில் அவரும் காரில் வருவார், வேலைக்கு வருவார், சேர்மன் தானே வந்துட்டு போவார். அப்போ சேர்மனாக இருந்தார் அவர், வந்துட்டு போவார். ஸோ இவனை பார்த்தா இறங்குவார், இவன்கிட்ட பேசுவார். பெரிய பெரிய மனுஷன்லாம் கோட்டு சூட்டு போட்டுன்னு உட்காந்துட்டுருப்பான். இவன்கிட்ட பேசுவார், இவங்க அண்ணி எப்படி இருக்காங்கன்னு விசாரிப்பார், அண்ணன் பசங்க ஒழுங்காக படிக்கிறாங்களான்னு கேட்பார், அதுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்பார். அந்த பையனும் நான் அவரோட ஃப்ரெண்டுன்னு எக்ஸ் ஆஃபீஸில் ஸ்பெஷல் ஃபேவர் வாங்கலை, இவரும் நான் அமிச்ச பையன், இவனை நேராக சீக்கிரமாக ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லலை. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அந்த பையன் படித்து எம்பிஏ படித்து அதே கம்பெனியில் இன்றைக்கி ஆஃபீஸராக இருக்கான்னு எனக்கு அந்த சீனியர் மேனேஜர் சொன்னான். கம்பெனி டாடா கேபிட்டல், தாத்தா ரத்தன் டாட்டா. கையால் ஒருத்தருக்கு உதவணும்னா முந்நூறு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த கதை. இதுதான் பரம்பரை பணக்காரனுக்கும் புது பணக்காரனுக்கும் வித்தியாசம். பணம் நம்மகிட்ட எவ்வளோ இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது, நம்மகிட்ட என்ன குணம் இருக்குங்கிறது முக்கியம். நம்மளோட கீழே இருக்கிறவங்கள ஹெல்ப் பண்ண முடியுமாங்கிறது தான் முக்கியம். அது ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் தான் பண்ணேன்னு அட்வர்டைஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் பெரிய மனுஷன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை நிச்சயமாக எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.